தேசிய அளவில் விஸ்வரூபம் எடுத்த திருப்பரங்குன்றம் விவகாரம் களமிறங்கிய AMITHSHA, மோகன் பகவத், தெரித்து ஓடிய திமுக எம்பிக்கள். திருப்பரங்குன்றம் விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் பேசியது மட்டுமின்றி திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட இந்தி கூட்டணி எம்பிக்கள் கடிதம் கொடுத்துள்ளது தற்பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவு கொடுத்தும் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்றவில்லை. இதனால் திமுக அரசு மீது முருக பக்தர்கள் கடும் கோபத்தில் இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக மலை மேல் செல்ல யாருக்கும் அனுமதி அளிக்கப்படவில்லை. ஆனால் அங்கு திடீரென பிறை கொடி கட்டப்பட்டது குறித்து மீண்டும் சர்ச்சை எழுந்துள்ளது. காவல்துறை தடையை மீறி மலை மீது சென்றது யார் என்ற கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. மேலும் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதிக்காத திமுக அரசு மலை மீது திடீரென பிறை கொடி கட்டப்பட்டது குறித்து இதற்கு மட்டும் திமுக அரசு அனுமதிக்குமா என பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் பேசியதை தொடர்ந்து இந்த விவகாரம் இந்தியா முழுவதும் விவாத பொருளாக மாறி திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற இந்தியா முழுவதும் மக்கள் ஆதரவு பெருகி வருகிறது. இந்த நிலையில் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் தலைவர் மோகன் பகவத் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை தேசிய அளவில் எடுத்துச் செல்ல தேவையில்லை, அதனை தமிழகத்திலேயே தீர்க்க முடியும் என தெரிவித்தவர் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை தீவிரப்படுத்த முடியும், ஆனால் இந்த விவகாரம் தற்போது நீதிமன்ற விசாரணையில் இருப்பதால் அது அங்கேயே தீர்க்கப்படும் என நம்புகிறேன். தமிழகத்தில் இந்துக்கள் விழிப்புணர்வு பெற்றுள்ளனர், அதுவே இந்த விவகாரத்தில் தீர்வை எட்ட போதுமானதாக இருக்கும் என நினைக்கின்றேன் என திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து பேசி இந்தியா முழுவதும் உள்ள ஆர் எஸ் எஸ் நிர்வாகிகள் மத்தியில் இந்த விவகாரத்தை கொண்டு சேர்த்துள்ளார் மோகன் பகவத். இந்த நிலையில் மக்களவையில் இந்த விவகாரம் குறித்து பேசிய AMITHSHA, நீதிமன்ற வழக்கில் தோற்றால் உடனடியாக இந்தியா கூட்டணியினர் நீதிபதியை குற்றம் சாட்டத் தொடங்கி விடுகின்றனர். நீதிபதி தீர்ப்பு கொடுத்தார் என்பதற்காக அவருக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். நீதிபதி தீர்ப்பு கொடுத்ததற்காக பதவி நீக்க தீர்மானமா? இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இதுபோன்ற சம்பவம் நடந்ததே இல்லை. நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்பது மலையின் உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதுதான். எனவே இந்த நாட்டின் மக்கள் ஒருபோதும் இந்தியா கூட்டணிக்கு உதவி செய்ய மாட்டார்கள் என அனல் பறக்க AMITHSHA பேசிக் கொண்டிருக்கையில் AMITHSHA அதிரடி பேச்சுகளில் தாக்குப்பிடிக்க முடியாமல் பாராளுமன்றத்தை விட்டு வெளியே தெரித்து ஓடிய திமுக எம்பிக்களை பார்த்து பாஜக எம்பிக்கள் கிண்டல் செய்து கூச்சலிட்டனர். இந்த நிலையில் தற்பொழுது திருப்பரங்குன்றம் விவகாரத்தை திமுக எம்பிக்கள் பாராளுமன்றம் வரை கொண்டு சென்று இந்திய அளவில் பேசுபொருளாக மாற்றி இந்தியா முழுவதும் உள்ள இந்துக்கள் மத்தியில் திருப்பரங்குன்றம் மலை மத்தியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு ஆதரவு பெருக காரணமாக அமைந்துள்ளது திமுக எம்பிக்களின் செயல்.